அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் நல்லா இருந்தாலும் சரி, மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை சேர்ந்தவங்களுக்கு இன்ஷால்லா ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய பல தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சிறந்த அமலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இதுவரை பட்ட கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீரை மிக வேகத்தில் உறுதியாக அல்லாஹால நம்மிடமிருந்து நீக்கி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமல் தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் நேர்வழி பெறலாம் பார்க்கக்கூடியவங்க அனைவரும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் இன்ஷால்லா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதிகமாக துவாவுக்காக வேண்டுங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனைகள் நொடி பொருளை நீக்கி தருவான் அல்லாஹால. நமக்கு எவ்வளவோ அமல் செய்கிறோம், ஆனால் அல்லாஹ் என்னுடைய துவாவை கபூலாக்கவில்லைன்னு நம்ம மனசில் கவலைப்படக்கூடியவர்களாக நம்ம ஒவ்வொருவரும் இருந்து கொண்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்வில் நமக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்டுக்கொண்டே இருப்போம். அப்படி கேட்டுக்கொள்கிற விஷயங்கள் அல்லாஹாலா மிக வேகத்தில் நடத்தி காட்டக்கூடிய ஒரு சிறந்த அமலாகத்தான் இதை சொல்லணும். ஏன்னா நிறைய சகோதரிகள்லாம் கமெண்ட்ல துவா செய்ய சொல்கிறீங்க. மழை பெய்யும் போதும் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக நான் துவா செய்கிறேன், தொழுகையிலும் சரி துவா கேட்டுக்கொண்டு தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபஹானத்துல உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் சிறப்பான வாழ்க்கையும் அல்லாஹால நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் தருவான். கவலைப்படாதீங்க, நானும் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். கையில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படக்கூடியவங்க, கடன் பிரச்சனையால் அதிகம் இருக்குது, கடன் பிரச்சனை நினைத்து தூக்கமே வரமாட்டேங்குது, அந்த அளவுக்கு எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு கவலைப்படக்கூடியவங்க, கடனால் எங்களுக்கு வீட்டில் நிம்மதி இல்லை, சரியான தூக்கம் கூட கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில பேர் என்னம்மா பண்ணுறாங்க, கடன் பிரச்சனையால் தற்கொலை முயற்சி வரைக்கும் போயிடுறாங்க, உயிரை கூட இழந்து தவிக்கக்கூடிய அந்த அளவுக்கு நிம்மதியை இழக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனையால் எவ்வளோ பேர் மக்கள் கடனால் இறந்து கொண்டு இருக்காங்க. அல்லாஹத்தாலா தான் பாதுகாக்கணும். அதிலிருந்து நம்மை நம்முடைய குடும்பத்தையும் அல்லாஹத்தாலா பாதுகாக்கணும். கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் இதை நீங்கள் செய்தாலே போதும், அல்லாஹத்தாலா கடன் பிரச்சனை நீக்கி கொடுக்குறான். இது கடனுக்கு மட்டும் இல்லை, வியாபாரத்தில் பரக்கத்தையும் அல்லாஹத்தாலா நம்முடைய வாழ்க்கையிலும் சரி பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். தொழிலில் அல்லாஹத்தாலா லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். உடல் ஆரோக்கியத்தை காண்டியும் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யலாம். ரெண்டே அமல் தான் தினமும் செய்துவாங்க. அல்லாஹத்தாலா நம்முடைய வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை நசீபாக்குவான். இன்னும் ஒரு சிலர் குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய பேர் வந்து துவாக்காக வேண்டுறீங்க கமெண்ட்லலாம். நிச்சயமாக அல்லாஹால கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூலியாக அல்லாஹால ஒரு தரமானதாகவும் சிறப்பான ஒரு சுவாலிகான குழந்தை அல்லாஹால தருவான். அதனால நமக்கான சந்ததிகளை அல்லாஹால நிச்சயம் கொடுப்பான். அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் அதிகமாக வந்து ஓதிக்கொண்டே இருக்கலாம். இன்னும் குழந்தை பாக்கியத்திற்காகவும் சரி, நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கைக்காகவும் அவங்களுடைய திருமணம் தடை நீக்கி ஒவ்வொரு விஷயத்திலும் அவங்க நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே வந்து பெற்றோர்களாகி நம்ம ஒவ்வொருவரும் நினைப்போம். அப்படிப்பட்ட பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காண்டியும் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. அந்த அமல் இரண்டே அமல் தான், நம்ம தினமும் செய்து வந்தாலே போதும். மொதல் விஷயம், ஃபஜ்ரை தொழுவுங்க. தொழுதுட்டு ஒரே நிய்யத்து வைத்து இந்த ஒரு துஆவை நூறு முறை ஓதுங்க. இதை ஓதிட்டு நாட்களை நீங்கள் தொடங்கும் போது அல்லாஹ் சுபஹானஹு தஆலா பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அந்த நாளே அல்லாஹ் தஆலா ரொம்பவே நமக்கு தேவையானதை வந்து தந்து விடுவான். நமக்கு வெறுப்பானதை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாப்பான். நமக்கு எவ்வளோ விஷயங்கள் வெறுப்பானது நமக்கு தெரியாது, ஆனால் அல்லாஹுக்கு தெரியும். அந்த ஒரு துர்பாக்கியமான விஷயத்தை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு பாதுகாத்து நமக்கு தேவையான விஷயத்தை அல்லாஹ் தஆலா தந்து விடுறான்னா இவ்வளவு ஒரு சிறந்த துவாவாக இருக்கும். அந்த ஒரு துஆ தான் லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன் முஹம்மது ரசூலுல்லாஹில் ஸ்வாதிக்குல் வஅதுல் அமீன். இதனுடைய பொருளை பாருங்க, ரொம்பவே அற்புதமான பொருளாக இருக்கும். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே ஆட்சியாளன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர், இன்னும் அவர் வாக்குறுதியை நிறைவேற்றுபவர், நம்பிக்கையுடையவர். சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த அற்புதமான அர்த்தம் வாய்ந்த ஒரு பொருளாக இருக்குது. இன்னும் வந்து சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு துஆவை நமக்கு கற்றுத் தராங்க. நமக்கு வாழ்க்கையில் செல்வத்தில் பரக்கத்து ஏற்படுது, மறுமை வாழ்க்கைக்குமே சரி, கப்ருடைய வேதனையிலிருந்தும் இது ஓதுறதன் மூலமாக நமக்கு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பை தருகிறான். நம்முடைய வாழ்க்கையில் வறுமை என்கிற வார்த்தைக்கு இடம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திக்ராக இருக்குது இது. தினமும் சரி ஃபஜ்ரு தொழுதுட்டு இந்த திக்ரை நீங்கள் ஓதுங்க. ஃபஜ்ரு வக்தில் ஓதுங்க, ரொம்ப சிறப்பானதாகவும் இருக்கும். ஃபஜ்ரில் இன்ஷால்லா முடிஞ்ச அளவு ஃபஜ்ரில் ஓத முயற்சி செய்யுங்க. அப்படி ஃபஜ்ரில் ஓத முடியாதவங்க ஃபஜ்ரை தவறிட்டீங்க அப்படின்னா மஹரீபில் இதை நீங்கள் ஓதுங்க. இதுக்கு அப்புறமேட்டு அல்லாஹ் சுபஹானத்துல உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை குவிப்பான். கையில் நமக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படக்கூடியவங்க இதை நீங்கள் ஓதுங்க. நாட்டங்கள் தேவைகள் நிறைவேறும், இதை நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு துஆ. ஃபஜ்ரில் ஓதுங்க. ஃபஜ்ரில் ஓத முடியாதவங்க முடிஞ்ச அளவு மஹரீபில் நூறு முறை ஓதுங்க. ஓதிட்டு மட்டும் நீங்கள் பாருங்கள் பலனை, நீங்களே அதை பார்ப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சிறப்பு வாய்ந்த நபியவங்க நமக்கு கற்று தந்த ஒரு துஆ. இரண்டாவது அமல்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது அமல்லையும் சரி, செல்வத்திலையும் சரி, ஆரோக்கியத்திலையும் சரி, நாட்டங்களுக்காகவும் சரி, நம்மிடத்துல அல்லாஹ் நமக்கு எவ்வளவு வந்து பணத்தை கொடுத்தாலும் செல்வத்தை கொடுத்தாலும் அதில் பரக்கத்து இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் அதை நிலைத்து நிற்பான். அந்த அளவுக்கு பரக்கத்தையும் பெற்று தரக்கூடிய நம்முடைய வாழ்விலும் சரி, ஹயாத்திலும் சரி, தொடுற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே சரி, இந்த இரண்டாவது அமல் ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்கும். எல்லா பலன்களையும் கொடுக்கும். ரொம்ப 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 சின்ன இஸ்மு தான். ஆனால் இது நீங்கள் ஓதுவதன் மூலமாக அவ்வளவு பெரிய பலன்களையும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் சுவைத்து கொண்டே இருப்பீங்க. மொதல் விஷயம், மூன்று முறை செலவாத்து ஓதுங்க. எந்த செலவாத்து வேணாலும் ஓதலாம். நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய தருத இப்ராஹிம் செலவாத்து ஓதலாம். அப்படி பெருசாக இருக்குது, என்னால் ஓத முடியலை, கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்றவங்க சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சின்ன செலவாத்தை மூன்று முறை ஓதுங்க. ஓதிட்டு எழுபது முறை அல்லாஹுடைய திருநாமத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த ரெண்டு வார்த்தை, யா கனியு யா அல்லாஹ், யா முகனி யா அல்லாஹ், இதை நீங்கள் தனித்தனியாக எழுபது முறை நீங்கள் ஓதணும். யா கனியு யா அல்லாஹ், யா கனியு யா அல்லாஹ், யா கனியு யா அல்லாஹ், அங்கிட்டு யா முகனி யா அல்லாஹ், யா முகுனி யா அல்லாஹ், யா முகுனி யா அல்லாஹ் என்று இப்படி தனித்தனியாக எழுபது முறை ஓதுங்க. ஓதிட்ட பிறகும் சரி மூன்று முறை செலவாத்து ஓதுங்க. எந்த செலவாத்து வேணாலும் ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல நீங்கள் துவா செய்யுங்க. இதை நீங்கள் எப்போ ஓதுறீங்கன்னா மஹ்ரிப் தொழுகை தொழுதுட்டு இன்ஷால்லா முடிஞ்ச வரை நீங்கள் ஓதுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு இஸ்மு தான். அது மட்டும் இல்லாமல் சஜிதாவில் உங்களுடைய தேவைகளை கேளுங்க. தொடர்ச்சியாக நீங்கள் இதை நீங்கள் பண்ணும்போதும் சரி, அல்லாஹ் வாழ்க்கையில் செல்வத்திலும் சரி, உடல் ஆரோக்கியத்திலும் சரி, நம்முடைய வாழ்நாளை நீட்டித்து அல்லாஹ் பரக்கத்தை தருவான். அல்லாஹ்வின் ஒரு இஸ்மை நம்ம திக்ரு செய்தாலே நமக்கு அவ்வளவு பலன்கள் இருக்குன்னா, நம்ம நிறைய கிதாபில் எவ்வளோ பேர் பலனடைஞ்சுலாம் சொல்லியிருக்காங்க. கமெண்ட்ல எனக்கே வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் நிறைய இஸ்முகள்லாம் பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நான் இந்த மாதிரி பலனை கண்டேன், நான் இதை ஓதியிருக்கேன்னு சொல்லிட்டு. அப்போ அல்லாஹுடைய ஒரு இஸ்மை நம்ம திக்ரு செய்தாலே நமக்கு அவ்வளோ பலன் கிடைக்குதுன்னா, அப்போ இந்த இரண்டு இஸ்மை நம்ம ஒரே அமர்வில், அதுவும் தினமும் நம்ம செய்யும்போது நம்முடைய வாழ்வில் அல்லாஹ் மாற்றத்தை தருவான். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தொழிலையும் இன்னும் வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை கண்கூடாக பார்க்கலாம். அப்படிப்பட்ட சிறந்த அமல் தான் தினமும் இன்ஷால்லா இந்த ரெண்டையுமே தினமும் ஓதிட்டு வாங்க. நீங்களே வந்து பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த துஆவும் சரி, அல்லாஹுடைய இஸ்மும் சரி, இந்த ரெண்டும் நம்ம சேர்ந்து ஓதும்போது நிச்சயம் அல்லாஹ் தஆலா நம்முடைய தேவையை நிறைவேற்றி தருவான். கமெண்ட்லையும் மறக்காம துஆவுக்காக வேண்டுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்காகவும் சரி, அல்லாஹ்விடத்துல நானும் எனக்காக எப்படி துஆ செய்வேனோ அதே போல தான் அல்லாஹ்விடத்துல உங்களுக்காகவும் துஆ செய்வேன் இன்ஷா அல்லாஹ். என்னையும் உங்களுடைய துஆவில் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமலை தொடர்ந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்து நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.